மைத்திரியின் புதிய வியூகம், பதிலடி கொடுக்க திட்டம் திட்டும் சந்திரிகா. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதினொரு தொகுதி அமைப்பாளர்கள் அடுத்த வாரம் பதவி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக நம்பகமான வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. சந்திரிகா அம்மையாருக்கு சார்பாக செயற்படும் குறித்த நபர்களின் பெயர் பட்டியல் கட்சி தலைவரான ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடம் கையளிக்கப்பட உள்ளது. எனவே பிலிப்பைன்ஸ் விஜயத்தை முடித்துக்கொண்டு நாடு திரும்பிய கையோடு கட்சிக்குள் களையெடுக்கும் பணியில் ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன மும்முரம் காட்டுவார் என தெரிய வருகின்றது. அத்துடன் சந்திரிகா அம்மையாரின் அரசியல் கோட்டை என கருதப்படுகின்ற அத்தனகல தொகுதிக்கும் புதிய அமைப்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட உள்ளார். குறித்த பகுதியில் சந்திரிகா அம்மையாரின் அரசியல் செயற்பாடுகளை முடக்கும் வகையிலேயே இவ்வியூகம் வகுக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பாதுகாக்கும் அமைப்பானது கட்சியின் தலைமை அலுவலகத்தை கைப்பற்றும் முயற்சியில் அண்மையில் இறங்கியது. இதனால் தலைமை அலுவலகம் இழுத்து மூடப்பட்டு சாவிக்கொத்தானது போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, வடமாகாண சபையின் முன்னாள் ஆளுநர் ரெஜினோல்ட் குரேனின் வீட்டில் இரகசிய சந்திப்பொன்றையும் குறித்த அமைப்பு நடத்தியிருந்தது. சந்திரிகா அம்மையாரே குறித்த குழுவை வழிநடத்துகிறார் என்பது தெரிய வருகின்றது. இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே கட்சியின் கீழ்மட்ட அரசியல் இயந்திரத்தில் அதிரடி மாற்றங்களை செய்யும் முடிவை ஜனாதிபதி எடுக்க உள்ளார். குறித்த நபர்கள் தொகுதி அமைப்பாளர் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டாலும் கட்சி உறுப்புரிமையிலிருந்து அவர்கள் நீக்கப்பட மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சந்திரிகா அம்மையாரும் அரசியல் வியூகம் வகுத்து வருகின்றார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மற்றும் ஒரு செய்தி, அரசுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ள எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த, புதிய அரசமைப்பை உருவாக்கும் பணிகளை ரணில் அரசு உடன் கைவிட வேண்டும், இல்லையேல் அதற்கு எதிராக நாட்டை முடக்கி மாபெரும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்தது, மகாநாயக்க தேரர்களின் அறிவுரைகளை இந்த அரசு உதாசீனம் செய்கிறது. அவசரப்பட்டு புதிய அரசமைப்பு கொண்டு வருவதில் இந்த அரசு உறுதியாக உள்ளது. இதில் எமக்கு பலத்த சந்தேகங்கள் உள்ளன. நாட்டின் பொருளாதாரம் அதால பாதாளத்தை சென்றடைகின்றது. முதலில் அதை உயர்த்த வேண்டும். அதை விடுத்து அர்த்தமற்ற புதிய அரசமைப்பை கொண்டு வருவதில் எவ்வித பயனும் இல்லை. முதலில் புதிய அரசமைப்பு பணியை அரசு கைவிட வேண்டும். இல்லையேல் நாடளாவிய ரீதியில் மாபெரும் போராட்டங்கள் வெடிக்கும். மக்களை திரட்டி அரசுக்கு எதிராக இந்த போராட்டங்களை நாம் முன்னெடுப்போம். நாட்டை துண்டாக்க நாம் ஒருபோதும் இடமளிய மாட்டோம். நாட்டை பாதுகாக்க இராணுவத்தினர் சிந்திய குருதிக்கு வீண் போக விட மாட்டோம். புதிய அரசமைப்பை தமிழ் மக்கள் விரும்பவில்லை, முஸ்லிம் மக்களும் விரும்பவில்லை, சிங்கள மக்களும் அதை அடியோடு நிராகரிக்கின்றார்கள். இந்த நிலைமையின் எதற்கு புதிய அரசமைப்பு? ரணில், சம்பந்தன் மற்றும் சுமந்திரன் ஆகியோரின் விருப்பத்துக்கு இணங்க நாட்டின் அரசமைப்பை மாற்றியமைக்க முடியாது. முதலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்லுமாறு இந்த அரசு சவால் விடுகிறேன். அதன் பின்னர் ஆட்சியமைக்கும் அரசு புதிய அரசமைப்பு தொடர்பில் சிந்திக்கட்டும் என்றும் மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.